ஹாய், நம்முடைய தமிழ் அமுதம் பகுதியில் பலவிதமான அரிய சுவைமிக்க தமிழ் பாடல்கள் நிறைய பார்த்துட்டுருக்கோம். சித்திரக்கவி வகையில் சில பாடல்கள் பார்த்தோம். பாம்பன் சுவாமிகள் கொடுத்துருக்கிற சில பந்தம் அதில் பார்த்தோம். இப்போது அதில் சதுரங்க பந்தம், அதில் அவர் என்ன பண்ணியிருக்கிற ஒரு பாடலை இப்போ பார்க்கலாம். இந்த சதுரங்கம் பந்தம் அப்படிங்கிறது முதல்ல இந்த பாடல் எப்படி படிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த பாடலை எப்படி கட்டமைக்கிறது, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த பாடலுடைய பொருள், இப்படி எல்லாத்தையும் பார்க்குறோம். ஃபஸ்ட் இப்போ நம்ம இங்கே ஸ்க்ரீனில் பார்க்குறோம். இந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதுலேயே நான் ஆரோ மார்க்ஸ்க்கெல்லாம் கொடுத்துருக்கேன். So it is easy, follow பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் முதல்ல இந்த சதுரங்கத்தினுடைய இடது பக்கம் மேலே அங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். அங்கேருந்து கீழே இறங்கி வலதுபுறம் கீழ் மூலை வரைக்கும் வரும். ஓகே, இந்த சதுரங்க இது வந்து எட்டு எழுத்துக்கள் எட்டு எழுத்துக்களும் கொண்ட அறுபத்தி நாலு சதுரங்களை கொண்ட ஒரு பாக்ஸ், செஸ் போர்டு மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இடது பக்கம் மேலே டாப் லெஃப்டில் நார்த் வெஸ்ட் கார்னர்லேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்படியே இறங்கி வரும்போது வாழார் அனாதி மயிலே, அங்கே வந்து அங்கே ஒரு ஏரோ போட்டிருக்கேன். அங்கேருந்து வலது புறத்துலேருந்து இடது பக்கம் நோக்கி படிக்கிறோம். இந்த வரி முடிஞ்சதுக்கப்புறம் மேலே வந்து இடது புறத்துலேருந்து வலம், அதுக்கு இப்போ திருப்பியும் மேலே வந்து வலது புறத்துலேருந்து இடம், இப்படி மாறி மாறி வரும். கடைசியில் மேல் வரிக்கு வரும்போது அங்கே வந்ததுக்கப்புறம் இடமிருந்து வலமாக போய், அதாவது வாழ்வது மான பே, இப்போ வலது கார்னருக்கு போய் வலது மூலையிலிருந்து வலது பக்கம் மேல் மூலையிலிருந்து இடது பக்கம் கீழ் மூலைக்கு வரும். அப்போது மான பெரிதெனும் ஆகமமே அப்படின்னு வந்து முடிக்கிறோம். இது வந்து இந்த மாதிரி சதுரங்க பந்தம் எழுதும்போது இதில் பதினாலு எழுத்துக்கள் காமனான பொதுவான எழுத்துக்களாக இருக்கிறதுனால மொத்தம் பாடல் எழுபத்தெட்டு எழுத்துக்களை கொண்டது. வேணால் சதுரங்க பந்தத்தில் அறுபத்தி நாலு எழுத்துக்களில் இதை முடிக்கிறோம். இப்போது இந்த பாடலை எழுதுறதுக்கு இது முதல்ல எப்படி படிக்கணும்னா, இப்போ ஒரு தடவை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் will go deep மீனிங்ஸ்க்கெல்லாம் டீப் மீனிங்ஸ் இருக்குது, will go to that. இது எப்படி படித்தா என்னாகும்? வாழாரனாகி மயிலேறும் சுந்தரமேய மகா வேளா மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ வாழா வாழாயனு நாவுள்ளார் நாரருந்தெங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப்பெரிதெனும் ஆகமமே அப்படின்னு சொல்கிறார். இதில் இப்போது இந்த மாதிரி ஒரு சதுரங்க பந்தத்தை எப்படி எழுதுறது, எப்படி கட்டமைக்கிறது அப்படிங்கிறதுக்கு மாம்பழ கவிச்சிங்க நாவலர் அப்படிங்கிறவர் ஒரு ரூல் கொடுத்துருக்கார், விதி. இது துருவம்னு சொல்கிறோம். இந்த துருவம் அப்படிங்கிறதையும் இங்கே கொடுக்குறேன். ஸோ இது வந்து துருவத்தை விட வச்சு பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மாம்பழ கவிச்சிங்க நாவலருங்கிறவர் பாம்பன் சுவாமிகளுக்கு ஒரு பதினேழு வயசு தான் பெரியவர், சமகாலத்தவர்னு சொல்லலாம். ஆனால் நாற்பத்தெட்டு வயசுக்குள்ளேயே இறந்து போகிறார். கவிச்சிங்கம் அப்படிங்கிற பட்டம் வாங்குகிற அளவுக்கு மிகவும் மேதாவிலாசம் உடையவர். ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், அவர் சின்ன வயசுலேயே கண் பார்வை இழந்தவர். அவர் வந்து சதுரங்க பந்தம் எழுதுறதுக்கு மிச்ச பந்தங்கள்லாம் எழுதுறதுக்கெல்லாம் வந்து துருவம் கொடுத்துருக்கார். இவரை பற்றின வீடியோவும் நம்ம தனியாக போட்டிருக்கோம் நம்மளுடைய தமிழ் அமுதம் பகுதியில், அது பார்த்துக்கலாம். ஸோ இப்போ அவர் கொடுத்துருக்கிற துருவம் அந்த பாட்டை பார்த்துட்டு அது எப்படி இந்த பாட்டுக்கு வருது அப்படிங்கிறது, ஒரு கன்ஸ்ட்ரக்ட் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை காமிக்கிறேன். அவர் வழங்கியிருக்கிற துருவம் என்னன்னா அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு ஐம்பான் நாற்பான் நான்கு. ஐம்பான் அப்படிங்கிறது ஐம்பது, நாற்பான் நான்குன்னு நாற்பத்தி நாலு. அடுத்து முப்பத்தாறு இருபத்தாறு இருபத்தி ரெண்டு வெறும் அக்ஷரங்கள் ஒன்று முதல் ஏழு வரை நிகர்ப்ப. அதாவது அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு ஐம்பது நாற்பத்தி நாலு முப்பத்தி ஆறு இருபத்தாறு இருபத்தி ரெண்டு இந்த இந்த எழுத்துக்களுக்கு இவ வந்து திருப்பியும் ஒன்றிலிருந்து ஏழு வரையான எழுத்துக்களாக தான் இது இருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுக்கு என்ன எழுத்துக்கள் இருக்கோ அந்த எழுத்துக்கள் தான் அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு ஐம்பது நாற்பத்தி நாலு இதுக்கெல்லாம் இருக்கணும். இது ஒரு பார்ட், இது ஒரு ஏழு பொதுவான எழுத்துக்களாச்சு. இதே மாதிரி ஐம்பத்தேழு ஐம்பான் மூன்றோடு நாற்பான் மூன்று ஒரு முப்பத்தைந்து இருபத்தொன்பது பன்னேழு பதினைந்து உள்ள எழுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தெட்டு இராம். அப்போது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எழுபத்தேழு எழுபத்தெட்டு இந்த ஏழுக்கு அது என்னென்னலாம் எழுத்துக்கள் பொதுவான எழுத்துக்கள்னு சொல்கிறார். எங்கே வரணும் அப்படின்னா ஐம்பத்தேழு ஐம்பத்தி மூணு நாற்பத்தி மூணு முப்பத்தஞ்சு இருபத்தொன்பது பதினேழு பதினைந்து இந்த ஏழு எழுத்துக்களுக்கு எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தெட்டு இராம். மறுவற்று வரப்பாடும் கவிதை சதுரங்க பந்தம். இந்த மாதிரி எழுதினா அதுக்கு சதுரங்க பந்தம்னு பேர். வகுத்திய அஃது எழுபத்தெட்டு எழுத்தின் முடிகுவதே, எழுபத்தெட்டாவது எழுத்தில் இந்த பாடல் முடியணும். இது வந்து கொடுத்துருக்காரு. இதையே நம்ம வந்து ஒரு டேப்லெட் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி வரும். மேலே இருக்கிறது மேலே இருக்கிறது கீ ஒன் ஈக்குவல் டு அறுபத்தி நாலுனா முதல் எழுத்தும் அறுபத்தி நாலாவது எழுத்தும் ஒரே எழுத்துக்கள். அப்போது நம்ம முதல் எழுத்து வா அப்படின்னு இவர் போட்டாச்சுன்னார்னா அறுபத்தி நாலாவது எழுத்தையும் இவர் போட்டுட்டாருன்னு அர்த்தம். அப்போ அதே தான் காமிச்சிருக்கேன். இங்கே கொஞ்சம் கலர் கோட் பண்ணியிருக்கேன், ஸோ it is easy பார்க்குறதுக்கு. இப்போது வா அப்படின்னு முதல் எழுத்து போட்டாருன்னா அறுபத்தி நாலாவது எழுத்து வாங்கிறது ஃபில் ஆகிடணும் ஆட்டோமேட்டிக்காக. ரெண்டாவது எழுத்து லான் போட்டாருன்னா அறுபத்தி ரெண்டாவது எழுத்து லான் வந்து ஆகணும். இந்த மாதிரி வாழார் அனாதின்னு அவர் போட்டார்னா அங்கே இந்த ஏழு எழுத்துக்கள் மிச்சம் ஏழு எழுத்துக்கள் வேறு இடத்துல ஃபில்லப் ஆகிடும்.
அதே மாதிரி இந்த பாட்டு முடியும் போது பெரிதெனும் ஆகமமே அப்படின்னு முடிக்கிறார். அதில் கடைசியில் வர ஏழு எழுத்துக்கள், எழுபத்தி எட்டாவது எழுத்துக்கு பதினஞ்சாவது எழுத்து, அதே எழுபத்தெட்டாவது எழுத்து தான் பதினஞ்சாவது எழுத்தாகவும் இருக்கணும் பாடலில். ஸோ இதெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு டேபிள் டேபிள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாடல்னுடைய முதல் வரியில் பதினெட்டு எழுத்துக்கள், ரெண்டாவது வரி வரியில் இருபத்தொன்று, மூணாவது வரியில் இருபத்தொன்று, நாலாவதில் பதினெட்டு, மொத்தம் எழுபத்தி எட்டு எழுத்துக்கள். மொத்தம் அறுபத்தி நாலு எழுத்துக்களை கொண்டு எழுபத்தெட்டு எழுத்துக்களை கொண்ட பாடல்களை அமைத்திருக்கிறார். இதில் இன்னொரு விஷயம், சதுரங்கம் சதுரங்க பந்தம் எழுதும்போது பாட்டுடை தலைவன் பேர் வர மாதிரி அமைக்கிறது, அது ஒரு வகை. இவர் வந்து இல்லாமல் அமைக்கிறார்கள். இதில் வந்து பாட்டுடை தலைவர் வந்து குறிக்கப்படாமல் அமைச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வியூ இருக்குது. இவர் வந்து யாரை குறித்து என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது, இது வந்து ஆகமங்கள் இந்த மாதிரி சொல்கின்றன அப்படின்னு சொல்கிறார். அதில் எந்த தலைவரை எந்த தெய்வத்தை சொல்கிறார் அப்படின்போது அது நம்ம அடுத்தது பார்ப்போம். pamban சுவாமிகள் முருகனை பற்றி நிறைய பாடியிருக்கார். இங்கே முருகனை பற்றி பாடுறாரா அப்படின்னு பார்க்கலாம். இது முதல்ல ஒரு சிம்பிளாக என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாளார் அனாதி, வாளார் வாளார்னா பிரகாசமான, ஒளிமயமான, தேஜோரூபமான, வாளார் ஒளி பொருந்திய அந்த மாதிரி இருக்கிற அவருடைய பிரகாசம் தேஜஸ் அந்த மாதிரி. வாளார் அனாதி, அனாதியானவர், அனாதியான, அனாதியான, அனாதின்றது எல்லாருக்கும் ஒருத்தன் தெரியும், அனாதியான. வாளார் அனாதி மயிலேறும், அனாதியான மயிலேறும் சுந்தரம். மயிலேறுனா மயிலே யார், மயில் மேலே இருக்கிறவர் சுப்பிரமணிய சுவாமி. முருகுனாலே அழகுன்னு அர்த்தம், சுந்தரம்னா அழகு, மயிலேறும் சுந்தரம் முருகப்பெருமான். ஏய மகா வேளாம் அயிலோய், மகா வேளாம் அப்படிங்கிறது வேல்னாக்க முருகனுடைய பேரே வேல், கந்த கடவுள். அவருக்கு அழகாக இருக்கிறதுனால மன்மதன்னு பேர். இந்த வேல் அப்படின்னாலே மன்மதன் அப்படின்னும் ஒரு பொருள் உண்டு. வேளாம் அயிலோய், அயில் அப்படிங்கிறது வேல், வேலை கொண்டிருக்கிறவரே வேளாம் அயிலோய். வாழார் அனாதி மயிலேறும் சுந்தரம் ஏய மகா மேளாம் அயிலோய். விமலர்கண் வந்த, விமலர்கண் வந்த, விமலர் அப்படிங்கிறது ஈஸ்வரனை குறிக்கிறது. ஈஸ்வரனுடைய கண், அதாவது ஈஸ்வரனுடைய கண்ணிலிருந்து வந்த சக்தியிலிருந்து வந்த குழந்தை, அதனாலே முருகப்பெருமான். விமலர் கண் வந்த சமாதியர், சமாதியர் அப்படிங்கிறது சமாதி நிலை அடைந்தவர்கள். அதாவது சமாதி நிலை அப்படிங்கிறது ஒரு பரபிரம்ம நிர்விகல்ப சமாதி, வேற்றுமை அல்லாத இறைவனோடு ஒன்றிய அந்த நிலை சமாதி. சமாதியர் கோ ஆளா எனுனா உள்ளார்.
அந்த தலைவரே எங்களை ஆட்கொண்டு அருள்வாயாக அப்படின்னு, எங்களை ஆழ்வாயாக அப்படின்னு சொல்லுகிற நா உள்ளார். நா உள்ளார்னாக்கா அந்த மாதிரி சொல்கிற நாக்கை உடையவர்கள், நாக்குன்னா சொல், அந்த மாதிரி பேசுபவர்கள், அந்த மாதிரி பேசுபவர்கள், அந்த மாதிரியான கருத்தை உடையவர்கள். ஏன்னா நா உள்ளார். நார் அருந்தெங்கள், நார் அருந்தும், நார்னாக்க அன்புன்னு அர்த்தம், அதாவது பக்தி, கடவுள் மேல் உண்டான பக்தி. அருந்துதல் அப்படின்னாக்கா அதை அனுபவிக்கிறது, அந்த பக்தியை அனுபவிக்கிறது. இந்த பக்தியை அனுபவிக்கிறதுங்கிறது ரெண்டு விஷயம். ஒரு பக்தனுக்கு ப இருக்கிற பக்தியை இறைவன் அனுபவிக்கிறான், அந்த பக்தியை பக்தனும் அனுபவிக்கிறான். நாரருந்தெங்கள் ஆரியர்க்கே, அப்படிப்பட்ட இந்த பக்தியை அனுபவிக்கிற உயர்ந்த தலைவனாக இருக்கிற ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது, அவருக்கு தொண்டனாக இருந்து அவருக்கு பக்தி செய்து அவருடைய பக்தனாகவே இருந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துவது மானப்பெரிதெனும் ஆகமமே. அதுதான் ரொம்பவும் மானங்கிறது பெரியது, மானப்பெரிது எனும் ஆகமமே. இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது வந்து உயர்ந்த வாழ்வு அப்படிங்கிறது வந்து ஆகமங்கள் அப்படி சொல்லுகின்றன அப்படிங்கிறது straight meaning, simple meaning, right? ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். கொஞ்சம் அதுக்கப்புறம் யோசித்தா நிறைய விஷயங்கள் வருது. இதில் ஆகமம்னு சொல்லிட்டார். ஆகமங்கள் சொல்லுகின்றன அப்படின்னும் போது ஆகமங்கள் சிவனை குறித்து பேசுகின்றன. சைவ ஆகமங்கள் இருபத்தி எட்டு ஆகமங்கள் சிவனை குறித்து பேசுகின்றன. அப்போது ஆகமங்கள் சொல்கின்றன அப்படின்னா முருகப்பெருமான் ஈஸ்வரனை வழிபடுகின்றார், இல்லை அந்த சமாதி நிலை அடைந்தவர்னு பேசும்போது என்னமோ அங்கே கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஸோ என்ன தான் சொல்ல வர்றார்? அப்போது முருகப்பெருமான் ஈஸ்வரனை ஏற்றுக்கொண்டு அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கணுமா? இங்கே முருகப்பெருமானையே நம்மளுடைய தலைவராக ஏற்றுக்கொண்ட சமாதியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோமா? அப்படின்னு எடுத்துருந்தா அப்போது ஆகமம்னு சொல்கிறோமே அங்கே, அப்போது சரி நம்ம இது ஒரு பொருளை வச்சுட்டு அப்புறம் வேறு என்ன பொருள் இருக்க முடியும்னு யோசிக்குவோம். இப்போது ஆகமங்கள் அப்படின்னும் போது ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப்பெரிதெனும் ஆகமமே, அப்படி ஆகமங்கள் சொல்லும். சரி, இங்கே ஏதாவது ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காரா ஆகமத்துக்கு அப்படின்னு பார்த்தா விமலர்கண் வந்த அப்படின்னு சொல்கிறார். விமலம் அப்படிங்கிறது ஒரு ஆகமம். பதினெட்டாவது இருபத்தெட்டு ஆகமங்களில் பதினெட்டாவது ஆகமம் விமலம். இந்த விமலம் அப்படிங்கிற ஒரு ஆகமத்தை இங்கே ரெஃபர் பண்ணியிருக்கார். ஸோ இப்போ இங்கே வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் ரசமாக, இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பொருள் இந்த மாதிரி வேறு ஏதாவது சொல்ல வராரா பார்க்கலாம்னா, விமலம் என்ற ஆகமம் இப்போது இந்த ஆகமங்கள்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இறைவனுக்கு ஈஸ்வரனுக்கு ஐந்து முகங்கள், சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் தத்புருஷம் ஈசானியம் அப்படி. ஸோ இப்படி வந்திருக்கிற இந்த ஆகமங்கள் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு முகத்திலிருந்து வந்திருக்கு. இருபத்தெட்டுக்கும் வந்து எந்த முகத்துலேருந்து எத்தனை ஆகமங்கள் வந்திருக்குன்னு கொடுத்துருக்கு. ஸோ இப்போது வந்து இந்த விமலம் அப்படிங்கிறது வந்து ஈஸ்வரனுடைய தத்புருஷம், தத்புருஷம் தானே, தத்புருஷ முகத்திலிருந்து வெளிப்பட்டது. இதை வந்து ஈஸ்வரன் கௌதம மகரிஷிக்கு உபதேசம் பண்ணி அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து உலகத்துக்கு கொடுக்குறார். அது சதமாத்திருக்கர் என்பவர் மூலமாக வருகிறது. அப்போ இந்த சதமாத்திருக்கர் அப்படிங்கிற முதல் எழுத்துக்களை சா மா எடுத்தால் அவர்கள் முதலாக கொண்டு வரதுன்னா சமாதியர் அப்படிங்கிறது சதமாத்திருக்கர்கள் முதலான அப்படின்னு மாதிரி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். அப்போது இந்த விமலர்கண் வந்த அப்படின்னா அந்த ஆகமத்திலிருந்து வந்த சதமாத்திரகர்கள் போன்றவர்களுடைய வழியிலே இந்த ஆகமங்களை பின்பற்றி அப்படின்னு ஒரு பொருள் கொண்டு வரலாம். அடுத்தது சமாதி அப்படிங்கிற ஒரு நிலையை குறிக்கிற மாதிரி எடுத்துட்டோம்னா, சமாதிங்கிறது வந்து அஷ்டாங்க யோகத்தினுடைய கடைசி நிலை. எட்டு நிலைகளில் கடைசி நிலை இறைவனோடு ஒன்றி இருக்கக்கூடியதான நிலை. இப்போது வேறு ஏதாவது சொல்ல வராரா அப்படின்னு பார்த்தா, முதல்ல சொல்லும்போது வாழாரநாதி மயிலேறும் மயிலேறும் சுந்தரமே யம கா. யம அப்படிங்கிறது முதல் அஷ்டாங்கங்களில் யம நியம யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகாரம் தாரணம் தியானம் சமாதி. அப்போ இங்கே யம அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறார். அப்போது பொருள் என்ன எடுத்துக்கலாம்? யம கா, காங்கிறது சரஸ்வதி. வேல் அப்படிங்கிறதுல வந்து மற்றொரு பொருள் ஆசை. அயில்னா வேல். மனிதருக்கு தேண்டாத ஞானத்தை அடைய விரும்புபவர்களுக்கு தேவையில்லாத இந்த ஆசைகளை விடுத்து ஆயுதங்களையும் விடுத்து, ஏன்னா பின்னாடி விமலம்னு சொல்ல போகிறார். விமலங்கிறது வந்து விமலாகாசம் அப்படின்னு தனியாக சொல்லப்படுகிறது. விமலாகாசத்தில் ஞானத்தை தவிர வேற ஒன்றும் கிடையாது, அது ஞான வெளி. அந்த ஞான வெளியை அடைந்து சமாதியை அடைவர்களுக்கு அந்த ஞானத்துக்கு போகிறதுக்கு சரஸ்வதி தான் உபயோகம் பண்ணி ஆகணும். அதனால கா யம கா வேளாம் அயிலோய், அயில் ஓய், இதெல்லாம் தவிர்த்து விட்டு ஓய் அப்படின்னா ஓய்வு கொடுத்து அனுப்பிச்சிடுறோம். ஸோ வேளாம் அயிலோய் இது ரெண்டுத்துக்கும் ஓய்வு கொடுத்துட்டு விமலர்கண் வந்த, அதாவது விமலாகாசத்தினுடைய வந்த ஞான வெளியில் வந்த சமாதியர்கள், அது ஒரு பிரமிப்பான பொருள். சரி, இதில் இன்னும் என்ன பண்ணியிருக்கார் பார்க்கலாம். இப்போ அனாதின்னு சொல்கிறோம். அனாதிங்கிறது முருகப்பெருமானை சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னும் போது ஏன் அவரை அப்படியே சொல்லக்கூடாதுன்றதுக்கும் காரணம் இருக்குது. அனாதிங்கிற சொல் ஈஸ்வரனை மட்டும்தான் குறிக்கும், சிவபெருமானை மட்டும்தான் குறிக்க முடியும். அவருக்கு தான் முன்ன, அவருக்கு முன்னே யாரும் கிடையாது. அவர் அம்மான்னு கூப்பிட்றதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு காரைக்கால அம்மையரை அம்மையேன்னு கூப்பிட்றார். அதுபடி ஒரு ஆசை அவருக்கு. அவரை பற்றி பாடும்போது என்ன சொல்கிறோம்? தந்தை தாய் இருந்தால் தரணியில் உமக்கின்ற தாழ்வெல்லாம் வருமோ ஐயான்னு பாட்டு பாடுறோம். அனாதி அப்படிங்கிற வார்த்தையில் முதலாக இருக்கக்கூடியவர் அனாதின்னு சொல்லணும்னா அனாதி அவர்தான் ஈஸ்வரன். அப்போது வாழார் அனாதி அப்படின்னு சொல்லும்போது இங்கே அனாதின்னு இப்போ சுப்பிரமணிய சுவாமியை எப்படி சொல்லலாம் அப்படின்னா சொல்லலாம், ஸ்ட்ரைட்டாக சொல்ல முடியாது, சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? தந்தை தாய் இருந்தால் உங்களுக்கு எந்த தாழ்வெல்லாம் வருமா, ஒரு பிரச்சனை இல்லாமல் வருமா? அம்மா அப்பாவனுடைய கவனிப்பு இல்லாத, அரவணைப்பு இல்லாத, பாதுகாப்பு இல்லாதவர்கள் ப்ராக்டிக்கலி அனாதை. அவங்கள மாதிரி வேறு யார் பார்த்துக்க முடியும்? இவர் வந்து தந்தை தாயை விட்டு பிரிந்து வந்ததுனாலே ப்ராக்டிக்கலி அவரை சொல்லலாம். அப்படி மட்டும்தான் சொல்லலாமா? இவருக்கு அர்ச்சனை போது நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய சொல்கிறோம். அனாதி பிரம்மச்சாரிணே நமஹான்னு சொல்கிறோம், ஈஷாய நமஹா சொல்கிறோம், ஈஷபுத்ராய நமஹான்னு சொல்கிறோம். இது மாதிரி ஈஸ்வரனும் சுப்பிரமணிய சுவாமியும் ஒரே ரூபமாக அந்த மாதிரி சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சரி, அப்போது அனாதின்னு சுப்பிரமணிய சுவாமி சொல்லியிருக்காரு, அப்படி வச்சுக்கலாம், அப்படியும் வச்சுக்கலாம். அந்த இடத்துக்கு மிகவும் பொருத்தமான அவர் ஈஸ்வரனே சொல்கிறதுனா ஈஸ்வரனே சொல்லிருக்கலாம். அப்போ வாழார் அனாதி, ஆமாம், அவரும் தேஜோரூபமாக தான் நிற்கிறார், வாழார் அனாதி. ஆனால் மயிலேறும் அப்படிங்கிறது ஈஸ்வரனுக்கு எப்படி பொருந்தும்? சிவபெருமானுக்கு மயிலேறும்னு சொல்லலாமா? எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மா அப்படிங்கிற எழுத்துக்கு நிறைய பொருள்கள் உண்டு. மா அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் சந்திரன், இல் அப்படின்னா இடம், வீடு. சந்திரனுக்கு இடத்தை கொடுத்தவர் தன்னுடைய தலைமையில் வச்சுருக்கார். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் மயில், அதுக்கப்புறம் ஏறும் சுந்தரம், அவருக்கு சுந்தரேசன்னு பேர், சொக்கநாதர்னு பேர். அதனால் அவர் சுந்தரர்னு அவரையும் சொல்லலாம். மயிலேறும் சுந்தரமே, அது ஒரு பொருள். மா அப்படிங்கிறது காலம், டைம். இந்த காலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், காலம் என்பதே இல்லாதவர். மா இல் அப்படின்னா காலமே, கால வரையறைகளே இல்லாதவர், அப்படிப்பட்டவர். அவர் வந்து காளை மீது இருக்கிறார், ஏறு, மயில் ஏறும் சுந்தரமே அப்படி சொல்லலாம்.
மயிலை அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரி சாம்பல் நிறத்தை குறிக்கக்கூடிய சொல். அப்போது மயிலேறு அப்படின்னும் போது சாம்பல் நிறத்துடைய இருக்கிற மாதிரி அந்த காளையை சொன்னால் எடுத்துட்டா அப்போ க மயிலைக்காளை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? மயிலைக்காளையில் இருக்கிற அப்படி இருக்கிறவர் அப்படி எடுத்துக்கலாம். இப்படி மயில் அப்படிங்கிறத மாத்திரமே வச்சுட்டு நிறைய அர்த்தம் சொல்லிக்கலாம். மயில் மா அப்படிங்கிற வார்த்தைகளுக்கே வந்து இப்போது சந்திரன் சொன்னோம், காலம்னு சொன்னோம். அது தவிர விஷம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த விஷம் அவரை ஒன்றும் பண்ணலை, அந்த விஷத்தை அவர் ஏற்றுக்கொண்டதுனால உலகுக்கு நன்மை பண்ணியிருக்கிறார். மயில் ஏறும், அப்போது ஏற்றுக்கொண்டு விஷத்தை ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் மற்றவர்களுக்கு கெடுதல் இல்லாமல் பண்ணினவர் ஈஸ்வரன். அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். மா அப்படின்னாலே பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரையும் குறிக்கக்கூடிய சொல், அப்படி எடுத்துக்கலாம். பின்னாடி சுந்தரேசன் அப்படின்னு சொல்கிறதுனால இவர் வந்து ஒருவேளை மதுரையில் நினச்சிருக்காரோ அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு குறிப்பு என்னென்னா, மயிலை அப்படிங்கிறதுக்கு மீன் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. இந்த மீன் அப்படிங்கிறது வந்து அம்மாவுடைய மீனலோச்சனி மீனாட்சி, அந்த கண்களை குறித்து பாடி அந்த ஒரு சம்பந்தத்தை அங்கே வந்து காமிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி பல பொருட்களை கொண்டு வந்திருக்கு. வாழாரநாதி மயிலேறும் சுந்தரமே எமக்கா வேளா மயிலோய் விமலர். விமலர் விமலா அப்படிங்கிறது அம்பாளுக்கு பேர். விமலா அப்படின்னா குற்றம் குறைகள் எதுவும் இல்லாத, அழு அழுக்கார் இல்லாத, அழுக்கில்லாத, ஒரு குறை இல்லாத. விமலாங்கிறது அம்பாள் பேர். விமலன் அப்படிங்கிறது ஈஸ்வரனுக்கு கொடுக்கக்கூடிய பேர். அம்பாளாகவும் ஈஸ்வரனாகவும் ஒரு சேர இருக்கக்கூடியவர் விமலர் அப்படின்னு பன்மையில் கொடுத்துருக்கார். விமலர் கண் வந்த சமாதியர். ஓகே, இதில் இந்த கண் வந்திருக்கிறது, அதுக்கப்புறம் சமாதி வந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இன்னொரு ஒரு பொருள் கிடைக்குமான்னு தேடி பார்த்தேன். இப்போது அனாதின்னு சொல்கிறோம். அனாதியாக இருக்கக்கூடியவர் அனாதியாக இருக்கக்கூடியவர் அவர் வந்தது பிறகு அவர் தான் எல்லாத்துக்குமாகவே ஆதாரமாக இருக்கிறார், மூலமாகவும் இருக்கிறார். அப்போது அது மூலாதாரம், அப் அதை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக எடுத்துக்கலாமா? அது மூலாதாரம் அப்படிங்கிற சொல்லாக எடுத்துக்கொண்டோமானால் விமலர் கண் அப்படின்னு வந்தாச்சு. இந்த கண் அப்படிங்கிறது வந்து ஆக்ஞா சக்கரம், மூலாதாரத்திலேருந்து ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் வழி சொல்கிறார். குண்டலினி அதுதான் அந்த தேஜஸ் கிளம்புகிறது. ஸோ வாழார் அனாதி அப்படின்னும்போது அது ஏறி நெற்றி கண் வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் சமாதிங்கிறது சஹசிரார சக்கரம். ஸோ இந்த மாதிரி ஒரு மீனிங் அங்கே கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி ஒரு சாதாரணமாக நமக்கு தெரிகிற ஒரு பாடல்களில் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அது வந்து விவரித்து கொண்டே போகும்போது பல பல புது அர்த்தங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. வாழார் அனாதி மயிலேறும். இப்போது அதே மாதிரி அவர் தேஜோரூபமாக நிற்கிறவர், அனாதி மயிலேறும் சுந்தரம் ஏய மகா வேளா மயிலோய். அதுக்கப்புறம் விமலர் கண் வந்த சமாதியர் கோ ஆளாம். இப்போது இங்கேயும் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி பார்க்கலாம். சமாதியருக்கு அப்புறம் நாரருந்தெங்கள் ஆரியர்க்கே அது சொல்லிட்டு இப்போது அந்த அந்த கடைசி வரியை மாத்திரம் எடுத்துக்கலாம். நாரருந்தெங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மானப்பெரிதே. இதுதாண்டா கரெக்டு, இப்படி இருக்கிறது தாண்டா சிறப்பு அப்படின்னா எப்படி இருக்கிறது சிறப்பு இல்லைன்னு ஏதோ ஒன்று சொல்ல வராரோ, அது என்ன? கோ ஆளா ஏனு நா உள்ளார் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருக்கு ரொம்ப நாக்கு ஜாஸ்தி அப்படின்னு ஒருத்தரை சொன்னோன்னா என்ன அர்த்தம்? அவர் ரொம்ப பேசுகிறாருன்னு அர்த்தம். அந்த மாதிரி பேச்சு ஜாஸ்தியாக இருக்குது, இவருக்கு தற்பெருமை கூடாத பேச்சு நிறைய இருக்குது. என்ன அவருக்கு பேச்சு கூடாது? கோ ஆளாய், கோ ஆளாய்ன்னு இந்த கோல இடத்துல த இறைவன் அப்படிங்கிறது இல்லாமல் தலைவன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணுமா? அப்போ அந்த மாதிரி பொருள் கொண்டா நான் யார் தெரியுமா? நான் மினிஸ்டரோட ஆள். அந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலைமையை கம்பேர் பண்ணி பார்த்து இதெல்லாம் ஒரு விஷயமாடா, இந்த பதவி இந்த மாதிரி விஷயங்களுக்காக இந்த பணம் பதவிக்காக வந்து சந்தோஷப்படுறதை விட இறைவனுக்கு தொண்டு செய்யும் தொண்டவனாக இருப்பதே அது மானப்பெரிது அப்படி சொல்ல வராரு. அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய கற்பனைக்கேற்றவாறு ஏகப்பட்ட பொருள்கள் அமைந்த ஒரு பாடலாக இருக்குது. இந்த மாதிரி அமைந்த ஆரியர்க்கே ஆளாகி, ஸோ இப்போ வந்து அவர் ஈஸ்வரனை சொன்னதாகவும் எடுத்துக்கலாம், சுப்பிரமணிய சுவாமியை சொன்னதாகவும் எடுத்துக்கலாம். ரெண்டு பேரையும் சொன்னதாகவும் எடுத்துக்கொண்டாலும் இப்போ ரெண்டு பேருக்கும் பொதுவான மயில் ஏறு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார், சுந்தரம் அப்படின்ற பேரை சொல்லியிருக்கார், இந்த மாதிரி வேலை சொல்லியிருக்கார், வேல் என்ற பெயரையும் சொல்லியிருக்கார். இப்படி எல்லாத்தையுமே இங்கே வந்து சொல்லியிருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு பேரு குறித்தும் சொல்லப்பட்ட ஒரே பாடல் அப்படி எடுத்துக்கிறதாகவும் நம்ம எடுத்துக்கலாம். தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இவ்வளவு சிறப்புகளை அடக்கிய ஒரு பாடல் நம்ம கூட ஒருத்தர் இருந்து பார்த்துருக்க பண்ணியிருக்கார். இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு, தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறதுன்றது எண்ணம் இருந்தாலே போதும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.